நான் இப்போ எங்கே போகிறேன்னா நல்லி கோயிலுக்கு போகிறேன். பாருங்கள், நல்லாயிருக்கும் வீடியோ. கொஞ்சம் லென்த்து வீடியோ. அது என்னென்னு இருக்குன்னு ஒவ்வொன்றா சொல்.
மக்களே பார்த்தீங்கன்னா நானும் கார்த்தன் கரெக்டாக வந்திருக்கோம். இப்போதான் உள்ளே போக போகிறோம். நானும் கார்த்தன் தான். ஹாய் சொல்லுங்க. கூட்டம் பார்த்தீங்கன்னா பயங்கரமான லைட்டாக கிளார் அடிக்குது. சவுண்டு வேற. கூட்டம் இருக்குண்ணே, எந்த கூட்டம் போகாது, அது சரியான கூட்டம். என்ன போன வருஷம் வந்து வண்டி உள்ள போக முடியல, இந்த வருஷம் வண்டி போகுது. ஏன்னா புரியல, இப்பதான் வந்தேன்.
எப்படி போயிட்டு இருக்கு?
உள்ள போயிட்டு இருக்கேன், உள்ள போயிட்டாரு.
சரி, நான் நேத்து
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் தலைவா, நீ எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
சரி சரி.
நீங்க வரேன்னு தெரியும், அது இன்னொருத்தர் சொல்லிட்டே வந்தேன். சொன்னாலே நான் பார்த்துட்டேன் ஒரு வழியா. என் ஃப்ரெண்டு வரல, மதன் வரல, மற்றபடி வர ஒன்றும் நல்லா தான் இருக்கு. இந்த சாப்பாடுக்கான கூட்டம் அவ்வளோ கூட்டம்.
சாப்பாடு தான்
மிக்க வார்த்தையில இங்க என்ன ஒரு மணி நேரம் மேல ஆயிரும். உள்ள போய் சாமியை பார்க்கணும் முதல்ல. போய் சாமியை பார்ப்போம். சாமி பார்ப்போம். ஒரு வழியா கருப்பனை பார்த்தாச்சு. கருப்பனை பார்த்து வெளியே வந்து சாமி கும்பிட்டாச்சு. எவ்வளவு பேர் சாமி வர்றாங்க. இந்த வருஷம் கூட்டம் கம்மி முன்னாடியே சொல்றேன்னா நிக்க முடியாத இடத்துல யாரும் நிக்க முடியாது. கூட்டம் எதிர் இப்பதான் பயங்கரமா இருக்கு. வில்லேடி வில்லேடி கச்சேரி போடுறாங்க உங்களே. நீங்க பாரு, முன்னாடி பாருங்க, இங்க பாரு, முன்னாடி பாரு, எவ்வளவு சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. டிக்கெட் வரையா? நன்கொடை. சிங்கமடை அய்யனார் சன்னதி. மக்களே அப்படியே இந்த கூட்டத்துக்குள்ள துணிஞ்சு நிமிர்ந்து போனா அந்த பக்கம் போகலாம், அந்த பக்கம் போனா சாப்பிடலாம், இந்த மாதிரி இருக்கும். அப்படியே எல்லாரும் செட்டில் ஆனே ஒவ்வொரு அளவுக்கு அவரமா செட்டில் ஆயிட்டாங்க எல்லாரும்.
ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு.
ரெடி ஆயிட்டு இருக்கு.
வில்லடி வந்துட்டாரு மாமா, வந்துட்டாரு வில்லடி மாமா.
அப்ப அந்த கவனிக்கல, நம்மளே கவனிக்கல. அப்புறம் அப்படிதான் சுத்தி வந்தேன். இல்ல யூடியூப்ல போட்டுரு, பிரச்சனை இல்லை.
என்ன காலிஃப்ளவர் ஒன்று தாங்க. ஒன்று காலிஃப்ளவர் ஒன்று.
ரெடியா இருக்கு.
என்ன கறி போச்சுன்னு பாதி.
தம்பி வெங்காயம் ஏதாவது போட்டுருக்காங்க.
வெங்காயத்து ஓரமா வச்சு வெங்காயத்தை அள்ளி போட்டிருக்காரு. தான் இருக்கு.
நிறைய போட்டிருக்காங்க. என்ன பீட் அது கோசு
மயிரான சாரி அப்படி இந்த மாதிரி தான் இருக்கு. டேஸ்ட் கேவலமான டேஸ்டா இருக்கு. நல்ல வேலை இன்னொன்று வாங்கல, ஒன்று மட்டும் தான் வாங்கணும். வாங்கல, வாங்கியாச்சு. வழியில சாப்பிட்டு ஆகணும். பல்லு பையன் நம்ம கூட வரல.
ஆமா, அதான் காமெடியா இருக்கும்.
ம்.
போய் உள்ள எடுக்கலாம், அவர் எடுக்கலாம், அவர் எடுக்கலாம். அவரை போய் இப்ப எடுக்கணுமா?
நல்ல அம்மாவாசை கிழமைக்கு மாசி மாத்தையில மணக்கும் செவ்வாய் கிழமையில அதுக்கு திங்கக்கிழமை குடியழைச்சு செவ்வாய்க்கிழமை உடப்போட்டு கொடுத்து வில்லோடு மரத்தோடு மேல தாளத்தோடு ஆடல் பாடலோடு ஏ கருப்பு உனக்கு நேரம் நல்லா நேரம் மாட்டு உனக்கு நடிச்சாம வேலையா எங்க சீத.
ஆமா சாமி, மணக்கு ஒரு கிழமையில. ஆமா சாமி, செவ்வாய்க்கிழமை கூட அப்படி கொட்டோடு குலவையோடு. ஆமா சாமி, சரி. ஆமையா, வேலையாச்சே.